அறநெறி போற்று, ஆதிக்கம் தவிர், இனநலம் உயர்த்து, ஈகம் செய், உரிமையை வென்றெடு, ஊழலை வீழ்த்து, எளிமையை கடைபிடி, ஏழ்மையை அகற்று என்று தலித் இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, தமிழக இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, இந்திய இளைஞர்களுக்கே ஒரு அறம் சார்ந்த அரசியலை அமைப்பாக்கி கொண்டிருக்கின்ற எழுச்சி தமிழர் அவர்களுடைய வழிகாட்டலில் அவருடைய கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கி அன்பு தம்பி செந்தில்குமார் அவர்களுடைய தலைமையில் மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க தெருமுனை கூட்டம் நடைபெறுகிறது. வாழ்கின்றான், இறக்கின்றான், இதுதான் மனிதனின் கதை. எல்லாருக்கும் தெரியும். பிறப்பதும் இறப்பதும் எல்லாருக்கும் ஒன்றே. வாழ்வதுதான் எத்தனை எத்தனை வேற்றுமைகள். ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், படித்தவன் படியாதவன், கடுப்பன் சிவப்பன் என்று எத்தனையோ வேற்றுமைகள். இந்த வேற்றுமையால் தான் சாதி சண்டை, சமய சண்டை, மொழி சண்டை, இனச்சண்டை, இன்னும் எத்தனையோ சண்டைகள் இந்த மண்ணில் உருவாகி கொண்டிருக்கிறது. முரண்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. மோதல், ஒற்றுமை, முரண்களின் இயல்பு. அந்த முரண்களே வளர்சிதை மாற்றத்தின் சிறப்பு. இத்தனை சண்டைகளும் இத்தனை சிக்கல்களும் மிகுந்ததுதான் இந்த உலகம். நீங்க மறுக்க மாட்டீங்க. இதில் மொழி சண்டை உருவாகிறது. இவன் யாரா நார்த் இந்தியாக்காரன், இவன் யாரா தமிழன், மொழியின் மூலமாக நாம் உணர முடியும். அதை போலவே ஒரு மதச்சண்டை வருகிறது. இப்போதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல காஷ்மீர் பிரச்சனை. இவன் இஸ்லாமியர் சமூகத்தை சார்ந்தவன், இவன் இந்து மதத்தை சார்ந்தவன், இவன் கிறிஸ்துவன் என்று மதத்தின் பெயரால் நம்ம பார்த்தாலே தெரிகிறது, கேட்டாலே தெரிகிறது, உணர முடிகிறது. ஆனால் இன்னும் சொல்ல போனால் இனக்கலவரம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவன் அமெரிக்காக்காரன்டா, இவன் யாரா, இவன் நீக்ரோடா அப்படின்னு பார்க்கலாம். ஐம்புலன்களால் உணர முடியும். ஆனால் சாதி சண்டையை மட்டும் நீங்கள் உணரவே முடியாது. நம்மள மாதிரியா இருப்பான், நம்ம வாழ்கின்ற பகுதியிலே வாழ்வாங்க. என்ன ஒரு சேரிக்கு அதுக்கும் ஒரே ஒரு கோடு இருக்கும், அவ்வளோதான். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதே சாப்பாடத்தான் சாப்பிடுவேன். இன்னமும் நம்மளை விட இன்னும் மற்ற ரகமாக இருப்பாங்க. இங்கே கூட ராகவன் ஒரு பைத்தியக்காரப்பா இருக்கிறா அப்படின்ற மாதிரி என் அன்பு தம்பி சொன்னார். நம்ம போஸ்ட்லாம் ஒட்டும் போது அந்த போஸ்டில் மேலே ரங்கா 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 அவர்கள் மேலெல்லாம் ஒட்டுவார் என்று சொல்லுகிறார்கள். அது மாதிரி நம்ம மாதிரியே இருப்பேன், நம்மளை மாதிரியே பழக்க வழக்கம் எல்லாருக்கும். ஆனால் அவன் மனதில் அந்த சாதி புத்தி இருக்கும், கொடூரமான புத்தி இருக்கும். புரட்சியாளர் அம்பேத்கரே சொல்லுவார், சாதி என்பது கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு நுகர்வு பொருள் அல்ல, கண்ணுக்கு தெரியாமல் மனதில் இருப்பது. அதை கூட நமது செல்லத்துரை தெளிவாக சொன்னார். அந்த மனதுக்குள்ளதே அந்த சாதி புத்தி வளர்ந்து கிடக்கிறது. இது தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க வளர்ந்து கிடக்கிறது. இந்த சாதி பிரச்சனை ஒழித்தவன் தான், ஒழிப்பதற்கு முயற்சித்தவன் தான் பகவான் புத்தர். பகவான் புத்தரை தொடர்ந்து புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கரை தொடர்ந்து அயோத்திதாச பண்டிதர், அவரை தொடர்ந்து ரெட்டமலை சீனிவாசன், நிகழ்காலத்தில் எழுச்சி தமிழர். உங்களுக்கு புரியுதா? நம்ம வந்து ஒரு வரலாற்று பூர்வமான சமூக விடுதலைக்கான மானுட மக்களுக்கான ஒரு யுத்தத்தை செய்து கொண்டிருக்கிறோம். நம்ம கூட நம்ம தலைவர் வந்து நம்ம கட்சியுடைய கோட்பாடு என்னன்னா சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று சொல்கிறார். நல்லா யோசித்து பாருங்க, நிறைய தோழர்களுக்கு தெரியும், சில பைத்தியக்காரங்களுக்கு தெரியாது பாருங்க. இந்த பிஜேபிக்காரன், ஆர்எஸ்எஸ்காரன், இன்னமும் வந்து நமக்கு கூட்டணி கட்சியிலே இருக்கிற சங்கி பயலுக, கூட்டணியாக நீங்கள் ஓட்டு திமுக சொல்கிறேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அது மாதிரி இருந்துக்கிட்டு அதில் இருக்கிற சங்கி பயலுக, அதிமுக இருக்கிற சங்கி பயலுக, ஆக மொத்தம் சங்கிகளுக்கு சொல்லுகிறேன். எங்கள் தலைவர் வந்து சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று வைத்திருக்கிறார் என்றால், ஏன் நாங்கள் நினைச்ச சாதி ஒழிப்பே பறையர் விடுதலை வைக்கலாம், சாதி ஒழிப்பே பள்ளர் விடுதலை என்று வைக்கலாம், இல்லை சாதி ஒழிப்பே அருந்ததி விடுதலை என்று வைக்கலாம். ஏன் எங்கள் தலைவர் 30-40 ஆண்டுகளுக்கு முன்னால் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று வைத்தார் என்றால், இந்த நாடு விடுதலை பெற வேண்டும், இங்கு இருக்கின்ற மக்கள் விடுதலை அடைய வேண்டும், அப்படி என்றால் இந்த சாதியை ஒழிக்க வேண்டும் என்று போராடி உருவாக்கினார். அதற்கான அந்த வரலாற்றில் நாங்கள் முன்னேறி கொண்டுதான் இருக்கிறோம். ஏன்னா பகவான் புத்தர்னாலேயே ஒழிக்க முடியல, புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டத்தையே கொடுத்தாரு, அப்பையும் முடியல. ஆனால் அவரின் தொடர்ச்சியாக, கொள்கையின் தொடர்ச்சியாக, பகவான் புத்தரின் தொடர்ச்சியாக எழுச்சி தமிழர் நிகழ்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதை சங்கி பயல்களே முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. அதுக்கு வந்து நான் இப்போ காலத்தை எடுக்கவில்லை. அன்பு தம்பி அப்பு வந்து ஆரம்பத்தில் 6 மணிலேருந்து நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார். ரெண்டே ரெண்டு கருத்தை சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். ஆக மொத்தம் எங்கள் தலைவருடைய நோக்கம் என்ன? எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்த வேண்டும், எதிரிகளையும் அரசியல்படுத்த வேண்டும். அழகா சொன்னார்கள் தோழர்கள், நேர்மையாக, உண்மையாக, உழைப்பாக முன்னேற வேண்டும் என்று. சுவாமி விவேகானந்தர் கூட ஒரு கருத்து சொல்லுவார், நீ எந்த வகையான சூழ்ச்சினாலும் எந்த வகையான சதி வேலையிலும் நீ நிரந்தரமான வெற்றியை அடைய முடியாது. நிரந்தரமான வெற்றிக்கு உழைப்பு, உண்மை, நேர்மை. நிகழ்காலத்தில் இந்தியாவில் இப்படிப்பட்ட உண்மையும் உழைப்பும் நேர்மையாக இருக்கின்ற ஒரே தலைவர் எழுச்சி தமிழர். அதை நம்ம யாரும் மறுக்க முடியாது, மறுக்க மாட்டீர்கள் என்று எனக்கு நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட தலைவர் இன்னைக்கு வந்து விழுப்புரத்தில் பேசினார். தோழர்களை எத்தனை பேர் பார்த்தேன்னு தெரியல, நிச்சயமாக பார்த்திருப்பீர்கள். அங்கே வந்து விழுப்புரத்தில் வந்து அன்பு தம்பி அங்கே ஒரு பொன்னிவளவன் இருக்கார், அவருடைய தலைமையில் மாவட்ட செயலர் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஆளுமை மிக்கவர் தான். அவர் வந்து ஒரு முகவர்கள் கூட்டம், அதாவது முகாம் செயலாளர்கள் கூட்டத்தை உருவாக்கினார். தலைவர் அதில் என்னம்மா பேசினார்? நம்ம பழைய அரக்கோணம் பேச்செல்லாம் கேட்டிருப்பீங்கல்ல, சேரிக்குள்ள ஒருத்தன் வந்து நம்ம பிள்ளைய வந்து கையை வச்சுட்டு வெளியில போனானா வரும்போது ரெண்டு கையோட வரலாம், வெளியில போகும்போது ஒரு கையோட போக வேண்டும். பழைய அரக்கோணம் பேச்சு இன்றைய இளைஞர்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள், அதை நான் ஞாபகப்படுத்துகிறேன். அதே தோணியில அதே வீரியத்தோட நிறைய பேர் சொல்றாங்க, நாங்கள் கூட்டணி வச்சோம்னா நாங்கள் ஆப்பாயிருவோம். டேய் பைத்தியக்கார பயல்களா, எங்கள் தலைவர் பேசிய பேச்சை, இன்னைக்கு பேசின பேச்சை, விழுப்புரத்தில் பேசின பேச்சை, எங்கள் பொதுச்செயலர் ரவிக்குமார் இருக்கின்ற அவையில் பேசிய பேச்சை தயவு செய்து பாருங்கள். என்னம்மா சொல்றாரு? சேரிக்குள்ள வந்து ஒருத்தன் வந்துட்டு போறானா விடலாமா? ஒரு நியாயமான கேள்வி தானே. நியாயமான கேள்வியாக யோசித்து பாருங்க. நல்லா படிச்சான் ஒரு பையன், படிச்சான் இருக்க வாயிலே வெட்டினாங்க செல்லத்துரையை, வேற ஒரு தப்பும் செய்யல, படித்தான். வாயில வெட்டினது பிரகாரம் அப்ப முதல்வரெல்லாம் கூப்பிட்டு பாராட்டினாரு. ஆனா இப்ப வெட்டிட்டாங்க, திருப்பி வெட்டியிருக்காங்க. அப்ப யோசித்து பாருங்க. அது மட்டுமல்ல, ஒருத்தன் புல்லட் நல்லா ஓட்டுறேன், இந்த தம்பி கூட ஏதோ புல்லட்ல போறாப்புல, அவன் அதே மாதிரி ஒரு சொந்த காசுல புல்லட் வாங்கியிருக்கிறான். எங்கேயும் ஆட்டையே போடல, எங்கேயும் திருடலை, எங்க பித்திராட்டம் பண்ணல, சொந்த காசுல ஒரு ஆட்டோ வாங்கி ஓட்டி போயிருக்கிறேன். அவனை வெட்டி இருக்கிறாங்க. ஆனா அந்த தம்பி சொல்றேன், இன்னமும் நான் 100 ஆட்டோ வாங்கி ஓட்டுவேன், புல்லட் வாங்கி ஓட்டுவேன் அப்படின்ற மாதிரி கருத்து பதிவு செய்கிறார். அது மட்டுமல்லாமல் கபடி விளையாடுனா ஒருத்தன் நல்லா, இது தப்பா? ஒருத்தன் நல்லா கபடி விளையாடும் பொழுது அவன் வந்து இந்த ஒரு படம் வந்துச்சுல லப்பர் பந்து, நல்லா கிரிக்கெட் விளையாடுவான்ல, அது மாதிரி இவன் நல்லா கபடி விளையாண்டுருக்கேன், அவனுடைய விரலை வெட்டி இருக்கிறார்கள். இன்னமும் கூட அந்த தம்பி ஆஸ்பத்திரியில் தான் கிடக்கிறேன். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். மேலாவளவு, சென்னகரம்பற்றி, விழுப்புரம், அரக்கோணம், எத்தனையோ கலவரங்கள். இவ்வளவு கலவரத்திற்கு பிறகும் நாங்கள் எவ்வளவு ஒரு நேர்மையாக உண்மையாக உங்களை அரசியல் படுத்துகிறோம் பாருங்க. ஏன்னா நீங்கள் எல்லாம் பைத்தியக்கார பயலுன்னு எங்களுக்கு தெரியும், சாதி வெறி பிடிச்சி திருடுறீங்கன்னு தெரியும். அப்போ உங்களை திருத்தணும்ல, உங்களை அரசியல் படுத்தணும்ல. அந்த எண்ணத்தில் எங்கள் தலைவர் இன்னைக்கு சொல்றாருங்க. என்னம்மா சொல்றாரு? ஒரு காலத்தில் நம்ம சொன்னோம், அடங்க மறு, அத்து மீறு, திமிரு எழு, திருப்பி அடி என்று சொன்னோம். அதே நான் சொல்லுகிறேன், அமைப்பாய் திரளுவோம், அங்கீகாரம் பெறுவோம், அதிகாரம் வெல்வோம் என்று சொல்கிறார். என்ன சொல்றாருன்னா, நீ ஒரு அமைப்பா இருந்தேனா, இப்ப அப்புனு என்ற ஒரு மாவட்ட செயலருடைய தலைமையில் நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் இங்கு வந்து ஒரு சாதி வெறியன் உங்களை அடிக்க முடியுமா? அதைத்தான் தலைவர் இங்கே பதிவு செய்கிறார். அங்கங்கே நீங்கள் ஆளுமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும், நீங்கள் அமைப்பா இருக்க வேண்டும். அப்படி என்றால் சாதி வெறியன் உங்கள் பக்கத்தில் வருவானா? அரக்கோணத்தில் பேசினா அதே பேச்சை திருப்பி சொல்லுகிறார். நீங்கள் வீட்டில் வந்து பெண்கள்லாம் இருக்கிறீங்க, மிளகா பொடியை வச்சுக்கிறீங்க. அரக்கோணம் பேச்சு தோழர்களே, அதுக்காக நாங்கள் இப்போ வைக்க சொல்லலை. சொல்றாருங்க தலைவர், மிளகா பொடியை வச்சுக் கொள்ளுங்கள், ஏனென்றால் உங்களுக்கு பாதுகாப்பு முக்கியம்.
இன்னைக்கு அந்த பேச்சை தயவு செய்து தோழர்களே போய் பாருங்க. வீட்டில் போன பிறகு தற்பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்ன்றாரு. உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களோடு இருக்கின்ற தோழர்களை பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் எளியவர்களை வலியவர்கள் அடிப்பார்கள், நசுக்குவார்கள், பெண்களை கேவலமாக பேசுவார்கள். அதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டும் என்றால் நீங்கள் ஒரு அமைப்பாய் திரள வேண்டும். சும்மா கும்பலா இருக்கக்கூடாது. இப்ப நீங்க சொன்னீங்க, தோழர் பொன்னிவளன் சொன்னார், இங்க வந்து எங்களை வெட்டி வருவாங்களா, முடியுமா அப்படின்னு பார்க்குற பார்த்தா கூட அப்படியே தெரியும். அந்த ஸ்டைலில் பார்க்குற நடத்திடுவாங்களா? நடத்த முடியாது. ஆனால் அங்கே எப்படி நடத்துகிறாங்க, மதுரையில் எப்படி நடத்துகிறாங்க, அந்த சின்ன பையனை எப்படி வெட்டுறாங்க, அந்த இடத்துல பூரா நாங்கள் போய் அந்த கலவரம் நடந்த பகுதியில் களத்தில் போய் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அங்கே ஒரு 100 வீடு தலித் அல்லாத வீடு இருந்தால் இவங்க வீடு ஒரு 10 வீடு இருக்கும். ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? உளவுத்துறை இதை நீங்கள் நோட் பண்ணிக்கிறீங்க. தயவு செய்து தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலினிடம் இதை வலியுறுத்துங்கள். வேங்கவயலில் வந்து வெறும் தலித்து குடும்பம் 25 குடும்பம் தான். தலித்து அல்லாதோர் ஒரு 500 பேர் இருக்கிறாங்க. அப்ப 500 பேர் ஓட்டிற்காக, அந்த ஓட்டை வாங்க வேண்டும் என்பதற்காக இவங்களே அந்த மலத்தை கலந்தாங்களாம், திருப்பி இவங்களே குடிச்சாங்களாம். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனமான ஒரு கருத்து. தயவு செய்து அப்பா அப்பா என்று உங்களை அன்போடு அழைக்க சொன்னீர்கள். அந்த உரிமையோடு கூட்டணியில் இருக்கிறோம், நாங்கள் உங்களை நம்புகிறோம். இன்று சமூக நீதிக்காக நீங்கள் போராடுகிறீர்கள். நிறைய பேர் கேட்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியிலிருந்து என்ன செஞ்சிருச்சு? அவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாளை அரசாங்கம் கொண்டாடும். தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க இது கடமை. ஆனால் ஒரு அரசியல் கட்சி தனது தொண்டர்களையும் தனது கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்களையும் மாவட்ட செயலாளர்களையும் உறுதிமொழி ஏற்க வேண்டும், கொண்டாட வேண்டும் என்று தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார் என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கிடைத்திருக்கின்ற ஒரு மாபெரும் வெற்றி, மாபெரும் வெற்றி தோழர்களே. அவ்வளவுக்கு அவர் உண்மைகளை உணர்ந்திருக்கிறார். மதுரையில் கூட ஒரு புரட்சி அம்பேத்கருடைய சிலையை கிரைண்டரை வச்சு கருகருன்னு அறுத்தாங்க ஒரு ஜெயலலிதா பீரியடில். அந்த சிலையை வந்து நம்ம உருவாக்கினோம் விடுதலை சிறுத்தைகள். அதை திறந்து வைப்பதற்கு எழுச்சி தமிழர் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களைத்தான் அழைத்தார். அவ்வளவுக்கு உங்க மேல நம்பிக்கை. அது மட்டுமல்லாமல் நம்ம புரட்சி அம்பேத்கருடைய திடல் இங்கே இருக்குல்ல, சென்னையில் இருக்கிற திடலில் அங்கே ஒரு புரட்சி அம்பேத்கர் சிலையை வைத்தோம். அதையும் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் திறந்து வைத்தார். புரட்சியாளர் அம்பேத்கரை சிலையாக சில பேர் பார்க்கலாம், நிச்சயமாக தமிழக முதல்வர் பார்க்க மாட்டார். ஆனால் அவருக்கு அவர் அமைச்சரவையில் இருக்கிற இரண்டாம் கட்ட அமைச்சர்களோ இரண்டாம் கட்ட தலைவர்களோ சாதி வெறி பிடிச்சிருக்கிறாங்க, அது வேற.
இன்னமும் வந்து அவங்க நிறையா அவர்களெல்லாம் புரட்சி அம்பேத்கர் புத்தகத்தையும் தந்தை பெரியார் புத்தகத்தையும் படிக்க வேண்டும் என்று இந்த அவையிலிருந்து இந்த மன்றத்திலிருந்து நாங்கள் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். பெரிய மேடையை போட்டு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். மைக்கெல்லாம் பல பக்கட்டும் சவுண்டு இருக்குது, கொடிகள்லாம் சிறப்பாக செய்திருக்கிறீர்கள். இந்த மன்றத்திலிருந்து கேட்கிறோம், சாதியை ஒழிப்பது என்பது ஏதோ ஒரு பேருக்காகவோ புகழுக்காக இல்லை, இந்திய மக்களுக்கு நீங்கள் செய்கின்ற ஒரு நல்ல செயல். அதை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இயங்குகின்ற இந்த ஆட்சியாளர்கள் செய்ய வேண்டும் அப்படின்றத எங்களுடைய கோரிக்கை. ஏன்னா மற்ற பேர் செய்ய மாட்டாங்க, அவங்க பூரா சங்கிகள்கிட்ட சரண்டர் ஆகிட்டாங்க, சங்கிகள்கிட்ட சரண்டர் ஆகிட்டாங்க தோழர்களே. இப்போ புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றி நம்ம சொல்லியாகணும். ஏன் சாதியை ஒழிக்கணும்னு இருக்குன்னா, மத பிரச்சனையை கூட ஒழிச்சிருவாங்க. எங்கள் பொதுச்செயலாளர் தெளிவாக சொன்னார். இந்த கருத்தை உண்மையிலே எங்கள் பொதுச்செயலாளர் கருத்துக்களே எனக்கு சில முரண்கள் இருந்தாலும் கூட ஒரு கருத்தை தெளிவாக சொன்னார் டாக்டர் ரவிக்குமார் அவர்கள். மத பிரச்சனையா தமிழக அரசாங்கம் நன்றாக போராடுகிறது. சனாதனவாதிகளை எதிர்க்க வேண்டுமா? சனாதவாதிகளை, அதுவும் குறிப்பாக சங்கிகளை எதிர்க்க வேண்டும் என்றால் சிறப்பாக செயல்படுகிறார்கள். ஆனால் சாதியவாதிகளிடம் சரண்டராகி விடுகிறார்கள் அப்படின்னு கோபமாக சொல்றாரு. இதே நம்ம சொன்னோம்னா இப்போ அப்பனு மாதிரி சொன்னால் என்ன சொல்லுவாரு? சாதிக்காரனை மட்டும் வந்து நீங்கள் விட்டுருவீங்க, மதவாதிகள்கிட்ட போய் பிரச்சனை பண்ணுவீங்க, அதை தடுப்பீங்க. ஏன் உங்களுக்கு துப்பு இல்லையா, உங்களுக்கு அறிவு இல்லையா, கேவலமா இல்லையா அப்படின்னு கூட கேட்கலாம். ஆகையால் சனாதானம் என்பது என்னவென்றால் சாதியையும் மதவாதியிலும் ஒழிக்க வேண்டும். அம்பேத்கர் தெளிவாக சொல்லுவார். அம்பேத்கருடைய கருத்தோடு நான் முடித்துக்கொள்ள ஆசைப்படுகிறேன். என்ன சொல்லுவார் அம்பேத்கர்? சாதின்றது உன்னுடைய தோலை போல, தோல். மதம்ன்றது சட்டையை போல. சட்டை அவுத்து போட்டு போயிட்டே இருக்கலாம்ல, ஆனால் உன் தோலை வந்து மாத்துறது ரொம்ப கஷ்டம். எவ்வளோதான் குளிச்சாலும் மாறாது. அம்பேத்கருங்க, நான் சொல்லலைங்க, அவ்வளவு சிக்கல். அதை ஒழிக்கணும்னா கடுமையாக போராட வேண்டும். என் வாழ்நாளில், அம்பேத்கர் சொல்ற, என் வாழ்நாளில் நான் தொடர்ந்து ஒற்றை மனிதனாக இருந்து மத பிரச்சனை 1000 பேர் வருவேன், பெண் பிரச்சனை, பெண் அடிமையை ஒழிக்க வேண்டுமா 1000 பேர் வருவேன், இன பிரச்சனை புற கொடுப்போமா 1000 பேர் வருவேன், வேலை இல்லாத பிரச்சனையை பத்தி பேசுவோமா 1000 பேர் வருவேன், தொழிலாளர் பிரச்சனை பேசுவோமா 1000 பேர் வருவேன், மாணவர் பிரச்சனை பற்றி பேசுவோமா 1000 பேர் வருவார்கள். ஆனால் சாதி ஒழிப்பை பற்றி பேச வேண்டும் என்றால் யாரும் வரமாட்டார்கள். நிகழ்காலத்தில் பார்ப்பீங்களே, தலைவர் மட்டும்தானே போராடி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த சாதியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக ஒற்றை மனிதனாக இருந்து நான் களமாடி கொண்டிருக்கிறேன். வருங்காலங்களில் அவர் சொல்றாருங்க, புரட்சி அம்பேத்கர் சொல்றார், வருங்காலங்களில் சில கட்சிகள் மதத்தை மட்டுமே மையமாக வைத்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவார்கள். அந்த காலகட்டத்தில் நாட்டை சீரழிக்க முயற்சிப்பார்கள். உயிரை கொடுத்தாவது எனது தொண்டர்கள், எனது அடுத்த வாரிசுகள் போராட வேண்டும் என்று சொல்கிறார். அதைத்தான் தம்பி செந்தில்குமாரும் அப்புனும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அம்பேத்கர் சொன்னது நிறைய படிங்க, நம்ம தம்பியை படிச்சிருப்பீங்க, பைத்தியக்காரர்கள் சொல்றேன். 37வது தொகுப்புல அம்பேத்கர் தெளிவாக சொல்றாருங்க, மற்ற பிரச்சனையா 1000 பேர் வருவேன், வரிஞ்சு கொட்டு வருவாங்க, ஏ நாங்கள் தான்டா முதல்ல வந்து செயல்படுவோம்னு. ஆனால் ஒரு சாதிய பிரச்சனையை எவ்வளவு கேவலமாக இருக்குன்னு பாருங்க. படிச்சான்றக்க வாயில வெட்டுறாங்க. பல சிக்கல்கள் சொல்லிக்கிட்டே போகலாம. சாதி பிரச்சனை பற்றி பேசணும்னா அவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. மேற்கொண்டு நமக்கு மனசு உடஞ்சு போய் நம்ம வார்த்தையை விட்டுருவோம். கூட்டத்தில் இருக்கிறோம்ல, தலைவர் சொல்லியிருக்கிறார்ல கவனமாக பேசுங்கன்னு, அதனால நம்ம வந்து ரொம்ப போனோம்னா நம்ம உணர்ச்சி வசப்பட்டுருவோம். அவ்வளோ கொடுமைகள் தோழர்களே. இப்போ இங்கெல்லாம் உங்களுக்கு சென்னையில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மதுரை ஏரியாலாம் போய் போனீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நில உரிமையை போய் கேட்டீங்கன்னா ஏன்டா கேட்டேன்னு வெட்டினாங்க. அவன் வந்து மேலாவளவு சின்னகரம்பட்டி, சின்னகரம்பட்டியில் என்ன மேலாவளவு என்ன பண்ணாப்புல, உள்ளாட்சி தேர்தலை நான் வெற்றி பெற்று வருவேன், வெட்டுறாங்க. எப்போ 20-30 ஆண்டுகளுக்கு முன்னால் தொடர்ந்து சொல்ல முடியாத 1000 சாதிய படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதெல்லாம் இப்ப நடக்குதுன்னா அம்பேத்கர் காலகட்டத்தில் எவ்வளவு நடந்திருக்கு யோசித்து பாருங்க. அதுக்கு தான் அம்பேத்கர் அந்த காலத்தில் சொன்னார், நாயை விட பன்னியை விட எங்களை கேவலமாக நடத்துகிறது இந்த நாடு, இது நாடா இல்ல சுடுகாடான்னு அம்பேத்கர் சொன்னதுங்க. நாயை விட பன்னியை விட எங்களை கேவலமாக நடத்துகின்ற நாடு, இந்த நாடு வந்து நாடா சுடுகாடா அப்படின்னு அம்பேத்கர் அந்த காலத்தில் யுத்த களத்தை மேற்கொண்டார். அதுக்கு இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு, தலைவருடைய பேச்சு ஒன்னே ஒன்று தானே சொன்னேன். இன்னொரு பேச்சு, நேற்றுக்கு முதல் நாள் திராவிட கழகம் ஐயா வீரமணி தலைமையில் இயங்குது அல்லவா, அந்த நிகழ்வுக்கு சென்றிருந்தார். அப்ப தலைவர் பேசின, சங்கத்தமிழன் பேசினா பிரச்சனை, தலைவர் பேசினா நான் எடுத்து சொல்ல வேண்டியது என்னுடைய பொறுப்பு. ஏனென்றால் இளைஞருக்கு எழுச்சி பாசருக்கு இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல. தலைவர் சொன்னதை ரெக்கார்ட் பண்றேன், தயவு செய்து அறிவாளிகளே இதை நீங்க நோட் பண்ணிக்கிறேன். தலைவர் சொன்னது நீங்க அப்படியே இருக்கு ஃபேஸ்புக்கில். என்னம்மா சொன்னார் தலைவர்? நான் வந்து இந்த காஷ்மீர் பிரச்சனை வரவுமே, பகல்காம் அந்த கலவரம் வரவுமே, தாக்குதல் வந்ததுமே நான் சொன்னேன், இதுக்கு பொறுப்பேற்று அமித்ஷா அவர்களே பதவியை விலகுங்கள். இதுல என்ன தப்பு? 2008 அந்த காலகட்டத்தில் இருந்த உள்துறை அமைச்சர் பதவி விலகினாரு. நீங்க தானே சொன்னீங்க, டயலாக் சொன்னீங்க, இங்க எந்த பிரச்சனையுமே வராது, நாங்க 370 நீக்கிட்டோம், அப்படியாக இப்படிக்கானீங்களா? ஆனா இப்ப வந்து அடிச்சிருக்கானே, மக்கள் செத்து போயிட்டாங்களே, இது தப்பு இல்லை, அப்ப பதவி விலகு, இவ்வளவுதான் சொன்னாரு. உடனே இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை பீச பிடிங்கிட்டாங்க. அது ஒரு டயலாக் பேசுது. இப்போ வந்து நம்ம அக்கா பாவம், அந்த அக்காவுக்கு வந்து கொஞ்சம் மனம் பாதிச்சுட்டு இருந்துச்சு. அந்த அம்மாவுக்கு எதிர்பார்த்துச்சு மாநில செயலர் கிடைக்கும்னு, அதுவும் கிடைக்கல. அந்த அம்மாவும் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த புதுசாக வந்திருக்காரு ஒருத்தர், முதல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தார், இப்போ பிஜேபியே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாற்றிட்டார். யாருன்னு சொல்லி தெரியுதா? இப்போ இருக்கிற தலைவர். இவங்க எப்படி thirumavalavan வந்து இப்படி சொல்ல முடியும்? நாங்கள் ஒரு கேள்வி கேட்கிறோம், இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை நடக்குதுல்ல, சாதி பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கு தமிழ்நாட்டில், ஏன் ஸ்டாலின் அவர்கள், தமிழக முதல்வர் அவர்கள் ஏன் பதவி விலக வேண்டும் என்று ஏன் சொல்லவில்லை அப்படின்னு கேட்கிறாங்க.
கேட்கறது தப்பு இல்லப்பா, நல்லா கேளுப்பா, தலைவர் சொன்னது கேளுப்பா. ஏன் அதை நீ கேட்க வேண்டியதானே, நீ எங்க போன? இவ்வளவு நாளா நீ தானே இருக்கிறீங்க, போராடி கொண்டிருக்கிறீர்கள், நீங்க கேளுங்கப்பா, நாங்க நான் தடுத்தா வச்சிருக்கோம், கேட்டுக்க, நேரம் கேட்டுக்க. தமிழக முதல்வரை பார்த்து கேளுப்பா, ஏன் பதவி விலகு? நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம், நாங்கள் கேட்க மாட்டோம். ஒரு கூட்டணியுடைய தோழமை சூட்டலோட ஒரு நாகரிகத்தோட நாங்கள் கேட்கவில்லை. ஏன் நீ கேட்காம இருக்கிற? அதுக்கு அடுத்து தலைவர் பேசின கருத்தை ரொம்ப முக்கியமான கருத்து தோழர்களே, இளைஞரிடம் கொண்டு செல்லுங்கள். மிக நுட்பமாக சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், சாதி பிரச்சனை வந்தா thirumavalavan மட்டும்தான் போராட வேண்டுமா? அண்ணாமலை எங்கே சென்று விட்டார்? நம்ம சீமான் எங்கே சென்று விட்டார்? அவர் கேட்கல, நான் கேட்கிறேன். அதுலேருந்து தொடர்ச்சி நம்ம கேட்கணும்ல. நீங்களாம் என்னப்பா பண்றீங்க? அங்கே போய் அமித்ஷாவுக்கும் மோட்டாபாய் சோட்டாபாய்க்கு அங்கே போய் வெயிட்.